அல்லா மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன். உனது வேண்டுதல்களை நான் கேட்டேன். உனது பக்தியையும் தகுதியையும் பரிசீலனை செய்து பார்த்தேன். இன்னும் நீ தேர்ச்சி அடைய வேண்டி இருப்பதனால் உனது வேண்டுதல்களை சற்று தள்ளி வைத்திருக்கிறேன். குழந்தையே, நான் என் பக்தர்களின் அடிமை என்பதும் அவர்கள் விரும்புவதை உடனே தந்து நான் ஆசீர்வதிக்கிறேன் என்பதும் உண்மைதான். என் பக்தன் எப்பொழுதும் எதற்கும் என்னையே நினைத்து நினைத்து என்னையே சார்ந்து இருப்பவன். இன்பம் துன்பம் இரண்டையும் ஒன்றாக பாவித்து அனைத்தும் அப்பாவால் தரப்படுபவை என நினைத்து நினைத்து என்னுடைய அருளுக்காக காத்து கொண்டு இருப்பவன். தன்னுடைய இந்த நிலைமைக்கு காரணம் தான் செய்த ஏதோ ஒரு பாவம் அல்லது தவறு என நினைத்து உணர்பவன். நிவாரணத்தை தேடி எனது பாதங்களைத் தவிர வேறு இடங்களை நாடாமல் என்னையே சரணடைந்து கிடப்பவன். நிலைத்த பொருளுக்கும் நிலையாமை உள்ளவற்றுக்கும் உள்ள வித்தியாசத்தை தெரிந்து அழிந்து போகிற ஒன்றுக்காக ஆளாக பறப்பதை செய்யாமல் இருப்பவன். துன்பம் வரும்பொழுது துவளாமல் தைரியமாக அதை எதிர்த்து நிற்பவன். எனது நாமத்தை அஸ்திரமாக்கி நம்பிக்கையை அஸ்திவாரமாக்கி எப்பொழுதும் இதயத்தில் வைத்துக் கொண்டிருப்பவன். பேராசை என்கின்ற வைரி தன்னருகே வராமலும் ஒரு பிரச்சனையிலிருந்து தப்பிக்க இன்னொரு பிரச்சனைக்குள் சிக்கிக் கொள்வதை விரும்பாமலும் கடைசி வரை என்ன நடக்கிறது பார்த்துவிடலாம் என்று இருப்பவன். சோதனையிலும் பொறுமை காத்து இடர்கள் வந்தபொழுது ஏற்றுக்கொள்பவன். முள் மீது போட்ட சீலையை மெல்ல எடுப்பது போல கஷ்டத்தை மெதுவாக அகற்ற வேண்டும் என முயற்சியை முதலீடு செய்கிறவன். எந்த நிலையிலும் சுயநலத்திற்கு இடம் தராமல் வாழ்ந்து வருபவன். என்னை மறக்காமல் எனக்கு முதலில் தான் உண்பதை அர்ப்பணம் செய்பவன் இவன்தான் எனது பக்தன். இந்த குணங்களில் எவையேனும் உன்னிடம் உள்ளதா என்று உன்னை சுய பரிசோதனை செய்து கொண்டு பார். இவற்றில் எவை இல்லை என்பதை ஆராய்ந்து பார். ஒன்றிரண்டு இல்லாமல் போனால் கூட நான் உனக்கு அருள் செய்வேன். ஒன்றுமே இல்லாமல் போனால் எப்படி என்னிடம் நீ கேட்க முடியும்? நான் உனது ஆன்மீக தகுதியை எடை போட வேண்டி இருக்கிறது. அதற்கு ஏற்பவே உனக்கு அருளை செய்ய முடியும். மலையை தூக்கி குருவியின் தலையில் வைத்துவிட முடியுமா? அதை தாங்கும் சக்தி குருவிக்கு இருக்குமா? அப்படித்தான் இந்த நிலையில் என்னிடம் நீ கேட்பதை தந்தாலும் அதன் பாரத்தால் அமுங்கி போய்விடுவாய். ஆகவே உனது தகுதியை மேம்படுத்து. இந்த பிரச்சனைகளுக்கு என்ன காரணம் என்பதை யோசித்துப் பார். ஆசையோ விருப்பமோ தலையீடோ அலட்சியமோ காரணமாக இருந்தால் உடனடியாக மன்னிப்பு கேட்டுக்கொள். நிர்பந்தமோ கட்டாயமோ அறியாமையால் செய்த தவறோ எது இருந்தாலும் என்னிடம் உடனடி உடனடியாக நிவாரணத்தை கேள், நான் தருகிறேன். என் பக்தன் தாய் குரங்கின் உடம்பை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும் குரங்கு குட்டி போல என்னை எப்பொழுதும் கெட்டியாக பிடித்து கொண்டிருப்பதை பார். நான் அவனை தாய் பூனை தனது வாயால் குட்டியை கவ்வி தூக்கிச் செல்வது போல அவனது இலட்சியத்திற்கு தூக்கி கொண்டு போய் விடுகிறேன். இதுதான் உண்மை. அவன் எப்பொழுது நினைத்தாலும் நான் அங்கு அவனுடன் இருக்கிறேன், உதவிகளை செய்கிறேன் என்பதுதான் எனது வாக்குறுதி. இதை நிச்சயமாக நிறைவேற்றி தருகிறேன் நான். நீயும் முதலில் இப்படி மாறு, பிறகு என்னிடம் வேண்டுதல் செய். கண்டிப்பாக நான் நீ வேண்டியதை செய்து தருவேன். என் பிள்ளைக்கு திருமணமாகவில்லை, என் மகளுக்கு மாப்பிள்ளை அமையவில்லை என்று வேண்டிக் கொண்டு நீ வருகிறாய். இதற்கான காரணத்தை கேட்டால் ராகு கேது தோஷம் இருந்தது, களத்திர தோஷம் இருந்தது, பித்ரு தோஷம் இருந்தது என்றெல்லாம் சொல்லுகிறாய். இதற்கு எங்கேயோ பேய் போய் பரிகாரம் செய்துவிட்டு கடைசியில் கடைசியில் தான் என்னிடம் பிரார்த்தனைக்கு வருகிறார். வந்த உடனே மாப்பிள்ளையோ மணப்பெண்ணோ வந்துவிட வேண்டும் என எதிர்பார்க்கிறார். எப்படி இது சாத்தியமாகும்? இத்தனை பரிகாரத்தலங்களுக்கு போயும் ஏன் சரியாகவில்லை? ஏன் தோஷம் நீங்கவில்லை? என்னிடம் வந்தவுடன் எப்படி தோஷம் சரியாகும்? யோசித்துப்பார். நீ தோஷம் கழிப்பதற்கு சென்றாயே தவிர ஆத்மார்த்த மகன பக்தியோடு செல்லவில்லை. ஆகவே அந்த தோஷம் நீங்கவில்லை. அதே போல யாரோ சொன்னார்கள் என்றோ சொன்னார்கள், அதை நீயாக உணர்ந்தோ தோஷம் நீங்க வைந்திருக்கிறாயே தவிர பக்தியோடு என்னிடத்திலே வரவில்லை. என் பக்தர் என்று சொல்லிக்கொண்டு வேறு எங்கெங்கோ அலைந்துவிட்டு என்னிடமும் பிரார்த்தனை செய்ய வைக்கிறாய். ஆக உன் பிரச்சனை தீர வேண்டும் என்று சொன்னால் நீ என்ன வேண்டுமானாலும் செய்வாய். நீ எதை கேட்டாலும் அதை நான் உடனே செய்துவிட வேண்டும் என்றால் இது நியாயமா? முதலில் இந்த பிரச்சனையை தீர்க்கும் சக்தி என்னிடம் இருப்பதை நம்பு. இதை வேறு எந்த முயற்சியும் இல்லாமல் சரி செய்வேன் என்கின்ற உறுதியுடன் உன் குழந்தையின் வாழ்க்கையை எனக்கு அர்ப்பணித்து விட்டு வேண்டிக்கொள். அதை நான் நிறைவேற்றுவேன். வியாபாரத்தனமாக வேண்டுதல் வைத்தால் அதை கண்டுகொள்ள மாட்டேன். உனக்கு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் என்று ஏதோ வியாபாரம் செய்வது போல என்னிடத்திலே நீ பேசிக் கொண்டிருக்கிறாய்.
ஒரு ஒப்பந்தம் செய்கிறாய். அது ஆகவே ஆகாது. உன் பிள்ளைக்கோ பெண்ணுக்கோ இனிதான் வரன் பிறந்து வரவேண்டும் என்கின்ற நிலை இப்பொழுது இல்லை. அவர்களுக்கு உரியவர்கள் இவர்கள் என தீர்மானிக்கப்பட்டு அவர்களும் வளர்ந்து வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே ஏற்ற நேரம் வருகின்ற பொழுது, அதாவது அவர்கள் விளக்கு ஏற்ற வேண்டிய நேரம் வருகின்ற பொழுது, நான் சரியாக அவர்களை இணைத்து வாழ்க்கையை தந்து விடுவேன். அந்த நேரம் எப்பொழுது வரும் என்பதை நீயும் உனது பக்தியும் தான் தீர்மானிக்க வேண்டுமே தவிர நான் கிடையாது. ஒரு வீட்டில் என்னை வழிபடுகிறார்கள். அந்த வீட்டுக்காரர் ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறார். ஒரே ஒரு தொழில் நடந்தால் கூட போதும், பெரிய தொகையை அள்ளிவிடலாம் என அலைந்தார். அலைச்சல்தான் மிச்சமானது. கைகூடி வருவது போலிருந்தாலும் கைவிட்டு போய்விடும். உடனே என்னை நோக்கி பெரிய வேண்டுதல் வைப்பார். நான் அவருக்கு கமிஷன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக யாரோ ஒருவரை நட்டப்படுத்தி திட்டமிட்டு இடத்தை வாங்க வைக்க வேண்டும். இது அவரது பார்வைக்கு சரியானதாக இருக்கலாம். ஆனால் என்னை நம்புகிறவர்கள் ஏமாந்து விடக்கூடாது என்பதில் நானும் மிக கவனமாக இருக்கிறேன் அல்லவா? ரியல் எஸ்டேட் தொழிலை முழு நேர தொழிலாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் சாத்தியக்கூறுகள் மிகவும் குறைவாக உள்ளன. விற்பவருக்கும் வாங்குபவருக்கும் இடைத்தரகர்களை எப்படியெல்லாம் தவிர்க்கலாம் என்பதை திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் அப்பாவித்தனமாக நீ செயல்பட்டால் எப்படித்தான் வருமானம் பார்க்க முடியும்? யோசித்து வேறு தொழிலில் கவனம் செலுத்தி கொண்டு வாழ்வாதாரத்திற்கு வேறு ஏதாவது ஒரு ஆதாரத்தை வழி செய்து கொண்டே இதில் ஈடுபட்டால் வருவது வருமானத்திற்கு மேலாகவும் இருக்கும். இல்லையேல் அவசரத்திற்கு ஐந்துக்கும் பத்துக்கும் அல்லாடும் நிலை ஏற்பட்டுவிடும். எனக்கு தருவதற்காக பணத்தாசை காட்டி உன்னை நீயே ஏமாற்றிக் கொள்ள பார்க்கிறாய். இதை தவிர்த்து உண்மையான பக்தியுடன் என்னை வணங்கி வந்தால் வாழ்வு ஆதாரத்திற்கு மேலான செல்வத்தை உனக்கு அளிப்பேன் என கூறுவேன். அவருக்கு பணம் இருந்தால் பாதையும் தெரியாது, அதை பத்திரப்படுத்தவும் தெரியாது. பணம் இருக்கும் வரை என் மீது பக்தியும் வராது. அப்படி இருக்க தேடிய செல்வத்தை நான் எப்படி அவருக்காக குவித்து வைப்பேன்? முதலில் என்னை தேடு, பிறகு உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நடத்து நடந்து வருவதற்கு உனக்கு உதவி செய்கிறேன் என்று ஆலோசனை கூறினேன். மனம் மாறாமல் என்னை மாறச் சொல்ல கேட்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லாதது அல்லவா? நான் இன்னொரு வீட்டிற்கு சென்றிருந்தேன். அவள் உட உடல் கூசியபடி நின்றிருந்தாள். என்ன விஷயம் என பார்த்தால் கடன் கொடுத்தவர்கள் கண்டபடி எனக்கு வேண்டிய பெண்ணை திட்டி தீர்த்தார்கள். இன்றைக்கு தருகிறேன், நாளைக்கு தருகிறேன் என்று கால அவகாசம் கூறிவிட்டு உள்ளே வந்து என் முன்னால் நின்று, அப்பா அப்பா, இது நியாயமா? உன்னை நம்பிய என்னை இப்படி அவமானப்படப்பட்டு விட்டாயே, உனக்கு இரக்கமே கிடையாதா என்று புலம்பினாள்.
எந்தெந்த விதத்தில் வாங்க முடியுமோ அந்தந்த வழிகளில் எல்லாம் கடன் வாங்கிவிட்டு வீண் செலவு விரயச் செலவு செய்துவிட்டு பாதுகாப்பு இல்லாமல் பத்திரமாக இல்லாமல் இப்பொழுது என்னை நோக்கி கூப்பிட்டால் நான் என்னவென மறுமொழி தருவேன்? உன்னிடம் கடன் அட்டைகளின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. நீ கடன் வாங்கிய நபர்களின் எண்ணிக்கையை எண்ணிப்பார். அதை அவர்களின் தொகையும் அதிகம். கடன் வாங்கிய பணத்தை என்ன செய்தாய்? அது தேவைதானா? இப்போதைக்கு வேண்டாம் என யார் மூலமாவது ஆலோசனை சொன்னபோது கேட்டாயா? நான் அப்பொழுதே வந்து சொல்லிக்கொண்டே இருந்தேன். உன் மனசாட்சியிலும் சரி, வேறு யாரோ மூலமாகவும் சரி சொல்லிக்கொண்டே வந்தேன். அதை சொன்னபோது நீ கேட்டாயா? கேட்கவே இல்லை. இப்போது உடனே கடனை அடைத்துவிடு, உதவி செய் என கெஞ்சினால் எப்படி அடைப்பது? சிந்தனை ஏதும் இல்லாமல் நடந்து கொண்டதன் பலன்தான் இது. நீ கேட்பதற்கெல்லாம் நான் தலையாட்டி கொண்டு இருந்தால் வாழ்க்கையின் அர்த்தம் உனக்கு புரியாது. ஆகவேதான் உன்னை நம்பிக்கையின் எல்லை வரை இழுத்து வைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னை முழுமையாக நம்பி சரணடையாத வரை வழி பிறப்பதற்கான வழிகள் எதுவும் உன் கண்களுக்கு தெரியாது என்று கூறி வந்திருக்கிறேன். இப்படி நிறைய விஷயங்களை கூறலாம். புரிகிறதா என் குழந்தையே, என் அன்பு குழந்தையே? உனக்கு இப்பொழுது புரிகிறதா? நீ என்ன செய்திருக்கிறாய்? எந்த நிலையில் இருக்கிறாய்? யாரால் இது ஆனது? நீ எனது அருளை பெற வேண்டுமானால் முதலில் உன்னை மாறிக்கொள். உன்னை மாற்றி கொண்டு என்னை எப்பொழுதும் நினை. கடைசி வரை நம்பிக்கை கொள்ளுதலை இருந்து விலகாமல் இரு. நான் உன்னை சகல சங்கடங்களில் இருந்தும் விடுவித்து காப்பாற்றுவேன், கரை சேர்ப்பேன், கரை சேர்ப்பேன். எனவே இந்த வழித்துணை சாயப்பா எல்லாவற்றிற்கும் வழி கொடுப்பேன் என்று நம்பு. அப்படி நம்பினால் இந்த வழித்துணை சாயப்பா உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மலிக்.